நான் பேசுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் அங்கே இருக்கிற மணல்மேடு அப்படிங்கிற கிராமத்தில் தான் நம்ம அடுத்த திருப்பணியானதை பண்ண போகிறோம். வருகிற ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தான் இந்த சிவலிங்கத்துக்கு திருப்பணியை பண்ண போகிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே திட்டமிட்டு அங்கே உள்ள வேலைகள்லாம் நம்ம பண்ணிட்டோம். காணொலி பதிவு பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னா, இது கொஞ்சம் திருப்பணி நாளானது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்ததுனால அந்த தேதியை வந்து நம்ம வந்து காணொலி பதிவு பண்ணாமல் இருந்தோம். இப்போ சாமி அவருக்கான தேதியை அறிவிச்சிட்டு தான் நம்ம நினச்சிக்கிட்டு வருகிற ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருப்பணி பண்ண போகிறோங்க. ரொம்ப அழகான ஒரு திருப்பணியாக கூட இருக்கலாம். எத்தகைய ஒரு ஆவுடை வந்து உடஞ்ச நிலையில இருக்க பாருங்க. அவருக்கு நந்தி அமைச்சு, அவருக்கு ஆவுடை புதிய ஆவுடை வச்சு, அவருக்கு ஒரு அம்மன் சிலை வச்சு, அவருக்கு மேற்கூரை வச்சு மிக அழகான ஒரு தமிழ் முறைப்படி வேள்வி நடத்தி சிவனடியார்கள் மூலம் ஒரு திருப்பணியை பண்ண போகிறோங்க. நம்ம அன்பு தானே எல்லாம் செய்து அறக்கட்டளை மூலம் இதில் உங்களுடைய பங்கு இருக்குன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களுடைய பங்கை நீங்கள் தரலாங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.